மந்திர குதிரை.
தால்ரெண்டோர் தன்னுடைய வரலாற்றையும் முன்னோர்களையும் மறக்காத ஒரு ராஜாங்கம். செல்வமும் செழிப்பும் உள்ள ஒரு ராஜாங்கம். ஆனா இப்போ அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு நாடாயிடுச்சு. யாருக்கும் தெரியாது. சாம்ராஜ்யத்தோட இதயத்துக்கும் அது அந்த ராஜாங்கத்துக்கும் நல்லாவே தெரியும். அதோட அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும்.
ஏட்ரியன், உனக்கு தெரியுமா எப்போ அந்த மரம் வளரும்னு?
நான் இதை எல்லா நாளும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இது அவ்வளவு சுலபம் இல்ல. மக்களுக்கு இத பத்தி தெரியாது. ஒருவேளை இத பத்தி அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா பயத்திலேயே அவங்க செத்துருவாங்க.
அப்ப நம்ம என்ன பண்றது? எல்லா நிலமும் இங்க செத்துக்கிட்டு இருக்கு.
வாரிசு இங்க வர்ற வரைக்கும் இந்த மரம் வளராதுன்னு ஏட்ரியனுக்கு நல்லாவே தெரியும். அவரோட ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்குன்னு அவருக்கு தெரியும். அதோட இந்த சிம்மாசனமும் யாருக்கும் காத்திருக்காது. வருங்காலத்துல எப்படி வெற்றி அடைகிறதுன்னு எதுவுமே புரியாம உக்காந்துருந்தாங்க. இந்த அறுவடை இதுதான் நான் பார்த்ததுலயே ரொம்ப மோசம். வெறும் பயிர்கள் மட்டும் இல்ல, ஏதோ இந்த நிலத்தையே அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கு.
அதோட ராஜாங்கம் அவங்களுக்கு இது தெரியுமா? அவங்க பேலஸ்குள்ளேயே மட்டும்தான் இருக்காங்க, வெறும் பணக்காரங்களை சுத்தி.
தாலிண்டாரோட வருங்காலத்துக்கு நாம ஏதாவது பண்ணியே ஆகணும். அப்படின்னா அதுக்கு நம்ம குழந்தைங்க எல்லாம் ஒன்னா இருக்கணும். இந்த முடிவு ஒரு வித்தியாசமானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா உண்மையான வாரிசு வர்ற வரைக்கும் மரம் வளராது. ஏட்ரெயின், நம்மளாம் காம்ராட்ஸ். எனக்கு எந்த ஒரு விளக்கமும் தேவையில்லை. இத பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா நடக்கும்னு நினைக்கிறியா? தன்னோட உலகத்துல வாழற இளவரசனும் எப்பவும் தன்னை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கிற இளவரசியும் ஒன்னா இருப்பாங்களா? அது அவ்வளவு சுலபம் இல்ல. யாரு வாரிசுன்னு எனக்கு கனவு வந்துச்சு. நைத்ரா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஓ பிஸ்கட்ஸ். எப்படியோ இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஆனா இவங்களுக்கு அவங்க பரிசுடைய முக்கியத்துவத்தை பத்தி எதுவும் தெரியல. அவங்களுக்கு இந்த குதிரை ஸ்கிரா கிடைச்சது. அவங்க ரெண்டு பேரோட அப்பா அம்மாவும் இதை பரிசா கொடுத்திருந்தாங்க. இது ரொம்பவே ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது. குதிரை அப்படியே வானத்துல இருந்து வந்ததா? ஆமா. ஓ பிஸ்கட்ஸ்.
Prince Rayan, உங்களுடைய வாழ்வித்தைய காமிக்கிறதுக்கு இப்ப நேரம் வந்துருச்சு. நான் தாலின்டோருடைய இளவரசன். நான் இதை கத்துக்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம கிட்ட மிகச்சிறந்த படை இருக்கு. நீங்க மறுபடியும் சொல்லுங்க, நீங்க உங்களுடைய கனவுலகத்திலிருந்து வெளியே வரவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க தான் இப்ப இத கையில எடுத்துக்கணும். இத உன்னால பண்ண முடியும்னு நீ நினைக்கிறியா? சொல்லு இளவரசி. இளவரசியால இத நல்லாவே பண்ண முடியுது. நான் இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இளவரசி, இந்த மாதிரியெல்லாம் வாள வீசக்கூடாது.
ஏதோ ஒண்ணு.
ஆம். கிரகங்களே தெஹலின்டோரை காப்பாத்து. அப்புறம் அடுத்த நாள் பிரின்சஸ் சேலின் ஒரு டூருக்கு போக முடிவு பண்ணாங்க. அவங்க தலை நிமிர்ந்து போனாங்க. எப்படின்னா தன்னை சுத்தி இருக்கிற யாரையும் அவங்களால பார்க்க கூட முடியல. அதோட ஸ்கிராவும் அவங்க கூட தான் இருந்துச்சு. இளவரசி சிட்டி ஹாலுக்கு போறது இந்த ராஜாங்கத்துடைய வழக்கம். அங்க மக்கள் தான் அவங்களுக்கு வரவேற்பு விழா வைப்பாங்க. ஆனா யாருமே வரல.
இது எப்படி நடக்கலாம்? போய் அங்க என்ன நடக்குதுன்னு பாரு.
சரி, ஆனா முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
உனக்கு எவ்ளோ தைரியம் இருக்கணும். நான் தான் பிரின்சஸ் செலீன்.
ஆனா இந்த ராஜாங்கத்துல எங்களுக்குன்னு ஒரு பிரின்சஸே இல்லையே.
என்ன, உனக்கு எப்படி என்ன தெரியாம போச்சு? வாய்ப்பில்ல. என்ன ஆச்சு இளவரசி? எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இந்த மக்களை பத்தி கவலை இல்ல. எப்பவும் உங்களுக்கு உங்களை பத்தி தான் கவலை. கரெக்டா? உங்களை பத்தி அவங்களுக்கு ஞாபகம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? நீ கொஞ்சம் அதிகமா பேசுற. ஒரு நேரத்துல ஒண்ணுதான் பண்ண முடியும். நீங்க என்ன பண்றீங்கன்னா பேசாம மார்க்கெட்டுக்கு போய் மக்களுக்கு மரியாதையை சொல்லி கொடுங்க.
இளவரசி தலையாட்டிட்டு மார்க்கெட்டுக்கு போய் நின்னாங்க. எல்லாரையும் அவங்க திட்டுறதுக்கு ரெடியா இருந்தாங்க. ஆனா மக்களுடைய கஷ்டத்தை அவங்க பார்த்தாங்க. சரியான விளைச்சல் இல்லாத பயிர்களையும்.
என்னது இது? இவ்ளோ நடந்துட்டு இருக்கப்ப அவங்களால எப்படி எனக்கு செரிமனி பண்ண முடியும்?
எல்லாரும் திரும்பி அந்த பிரின்சஸ பார்த்தாங்க. யாரோ ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி. அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே
என்ன இதெல்லாம் கனவு தானா? மேடம், நீங்க ஏற்கனவே எழுந்துட்டீங்களா? சரியா போச்சு. செரிமனிக்கு லேட் ஆயிட்டு இருக்கு. இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. முதல்ல என்னோட கார்ட்டை எடுங்க. நான் போய் மக்களை உடனே சந்திச்சாகணும்.
இளவரசி மக்களை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணும்போது இளவரசனும் தன்னுடைய பலவீனத்தை கடந்து வரணும். பிரின்ஸ் ரயன், நீங்க பயிற்சிக்கு தாமதமா வந்திருக்கீங்க. ஓ, யாரு காலையிலேயே பயிற்சி எடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க? நான் சொல்றேன், நான் தான் புது வாரிசு. கனவு தான் ரொம்ப முக்கியம், நிதர்சனத்தை விட. மக்கள் எழுந்திருக்கவே தேவையில்லை. அதோட மதியானத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் எழுந்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் தண்டனை இருக்கு. இங்க பாருங்க.
பிரின்ஸ் ராயன், இப்ப நீங்க எழுந்திருக்கணும். கனவு சந்தோஷத்தை கொடுக்கலாம், ஆனா நீங்க எப்பவும் இப்படியே தான் இருக்கீங்க.
ஹேய், இங்க பாரு ஸ்கீரா, நீ ஏன் இவ்ளோ சீரியஸா இருக்க? என்ன உன்னால பேச முடியுமா?
நான் வெறும் குதிரை கிடையாது ராயன், நான் நீத்ரா.
என்ன நீத்ராவா? இல்ல, அது ஒரு பொய்.
ஆனா பாரு, இப்ப நான் இருக்கேன். ராயன், ஒரு ராஜா ராஜாவா இருக்கிறது அது மக்கள் கையில தான் இருக்கு. அங்க மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? உன் ஒய்ஃப் கூட அவங்களோட செரிமனியை நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா கிங்டம் கஷ்டப்படுறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வாரிசு மரம் இன்னும் வளரலன்னு உங்க அப்பா நினைச்சு உடம்பு சரியில்லாம இருக்காரு. வாரிசு யாருன்னு நம்ம சொல்லலன்னா தாலிந்தோரன்னு ஒரு கிங்டமே இல்லாம போயிடும்.
ஆமா, இங்க பாரு, உன்னதான். ஏ பேசுற குதிரை, இது வெறும் ஒரு கனவு தான். ஆனா இதுதான் ஒரு பெர்ஃபெக்டான கனவு. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. அது வந்து என்னன்னா, நீ இங்க இல்லைன்னா நான் என்னோட சிக்ஸ் பேக் ஆப்ஸை ஒரு வாட்டியாவது என்ஜாய் பண்ணணும். நான் இப்ப எழுந்திருக்க தயாரா இல்ல.
ஹம், கண்டிப்பாவா?
ஐயா.
அப்ப சரி, நானும் பார்க்க தானே போறேன். இன்னும் எவ்வளவு நேரம் இந்த கனவு உலகத்திலே இருக்க போறேன்னு பொறுத்திருந்த பார்க்கலாம்.
ஸ்கிரா ரயனை சுத்தி ஓட ஆரம்பிச்சது. கிங்ஸ் ரயனையும் மரத்தையும் சுத்தி ஒரு பெரிய பபுள் உருவாச்சு. திடீர்னு நிறைய பேர் கத்துறது ரயனுக்கு கேட்டுச்சு. வெளியில வந்து பார்த்தா தன்னுடைய மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நிலமெல்லாம் போயிடுச்சு. அவங்க குடும்பத்துக்கு பணமே இல்லை. ரயன் தன்னுடைய மனைவி மக்களுக்கு உதவி பண்றத பார்த்தான். அதோட அவனோட அப்பாவும் இறக்குற நிலைமையில இருந்தாரு. என்ன நடக்குது?
உங்களுக்கு என்ன கவலை இருக்கு இளவரசே?
பேசாம நீங்க இங்கேயே இருங்க, நல்லா கனவு கண்டுகிட்டு. அவங்களுக்கு என்ன ஆனா நமக்கு என்ன?
ரயன் தன்னுடைய வாளை எடுத்து இந்த பபுளை உடைக்க பார்த்தான். ஆனா வாளுக்கு பதிலா ஒரு பூ வந்துச்சு.
ரொம்ப அழகா இருக்கல்ல? என்ன சொல்றீங்க? நிறைய பூக்கள் இருக்கல்ல, சந்தோஷமா இருங்க.
இளவரசே, இளவரசே, எழுந்துருங்க, please எழுந்துருங்க.
Prince, wake up!
ரயான் எழுந்துருங்க, இங்க பாருங்க, எழுந்துருங்க இளவரசே, எழுந்துருங்க.
Ryan, wake up!
ரயனால இந்த கதறல் சத்தத்தை சுத்தமா தாங்கவே முடியல. தன்னால எதுவுமே பண்ண முடியாதான்னு நினைச்சான். இல்ல, இத நிறுத்து, நான் போய் அவங்களுக்கு உதவுறேன். நான் இப்போ சீக்கிரமா எழுந்திருக்கணும். ரயன் திடீர்னு எழுந்திருச்சான். ஒரு வீரன் மாதிரி தன்னுடைய வாளை எடுத்தான். அவனுடைய ட்ரெயினருக்கு ரொம்பவே அதிர்ச்சி. அப்பா, நான் உங்களை அசிங்கப்படுத்திட்டேன். இங்க பாருப்பா, டால்ரெண்டோரோட இதயமே உன்னாலதான் துடிக்குது.
உங்க அப்பா சொல்றது சரிதான் ராயன். இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு, ஆனா அதுக்குள்ள நீ எல்லாத்தையும் மாத்திட்ட. நீத்ரா எப்பவும் தப்பான லீடரை சூஸ் பண்ண மாட்டா. டேலண்டோர் மாயங்கள் நிறைஞ்ச ஒரு ராஜாங்கம். அதுல நல்லவரும் வீரருமான ஒரு ராஜா தான் இருக்க முடியும். நீயும் பிரின்சஸ் செலினும் ஒரு நல்ல ஜோடி. வளம், வள்ளல் தன்மைன்னு எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. நீங்க சேர வேண்டியவங்க தான். உங்களுக்குள்ள இருக்கிற ஹீரோஸ வெளியே கொண்டு வந்தோம், அவ்வளவுதான். உங்க அப்பாவோட நேரம் வந்துருச்சு.
நான் டார்லிண்டோரை ஒரு நல்ல தலைமை கிட்ட தான் விட்டுட்டு போறேன். வரலாறு கண்டிப்பா பேசும். நீத்ரா தி என்சாண்டட் ஹார்ஸ், அது வெறும் சக்தியும் வேகத்தையும் மட்டும் கொண்டதில்ல, ராஜாங்கத்தையே காப்பாத்தும். மனிதர்களுக்கு அப்பாற்பட்டது. மனுஷங்களோட உண்மைத்தன்மையையும் அது வெளியே எடுத்துட்டு வரும். இருட்டான வேலையில நீத்ரா வந்துச்சு. விதிய மாத்துறதுக்கு இல்ல, ஆனா கைட் பண்ணுச்சு. டேல்ரெண்டோருக்கு ராஜாங்கத்தை மட்டும் அது காப்பாத்தல, ரெண்டு இதயங்களையும் ஒன்னாக்குச்சு. காதலால இவங்க ரெண்டு பேருடைய தலைமையை தான் அவங்களுடைய அப்பா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு.